இப்போ இன்னொன்னு பார்ப்போம். பஞ்சபூதங்களுக்கு அதிபதி என்னுடைய தந்தை சிவபெருமானார். இப்ப சிவபெருமானார் தான் பஞ்சபூதங்களுக்கு அதிபதி என்பதை எப்படி நாம் விளங்க வைக்கலாம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில், அதாவது சவுத் இந்தியாவில், தென்னிந்தியாவில் பஞ்சபூத ஸ்தலங்கள் என்று அஞ்சு இடம் இருக்கு. பஞ்சபூத ஸ்தலங்கள். அந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் இருப்பது யார்? சிவனார், சிவபெருமானார் தான் இருக்கார். அப்போ அந்த பஞ்சபூதங்களுக்கு அதிபதி யாரு? சிவன் தான். இப்போ பூமியின் சக்தியாக பிருதிவி ஸ்தலம் அப்படின்னு ஒரு இடம், அது எது? காஞ்சிபுரம். பிருதிவி ஸ்தலமாக பூமியின் சக்தியாக இயங்கிக் கொண்டிருப்பது ஏகாம்பரேஸ்வரர் என்ற பெயரில் காஞ்சிபுரத்தில் இருக்குது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா நீரின் சக்தியாக அப்பு, அப்பு ஸ்தலம். இதெல்லாம் சம்ஸ்கிருத பேர். இந்த அப்பு ஸ்தலம்ன்றெல்லாம், இந்த பிருதிவி ஸ்தலம், அப்பு ஸ்தலம் எல்லாம் சம்ஸ்கிருத சம்ஸ்கிருத பேர். நீரின் சக்தியாக திருவானைக்காவலில் திருவானைக்காவலில் ஜம்புகேஸ்வரராக வழிபட வழிபடப்படுகிறார். ஜம்புகேஸ்வரர் திருவானைக்காயில் காவலர். அது வந்து நீரின் சக்தி, அப்புஸ்தலம். அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நெருப்பின் சக்தியாக தேஜோஸ்தலம். தேஜோஸ்தலம் என்பது சமஸ்கிருத வார்த்தை. திருவண்ணாமலையில் அண்ணாமலையாராக வழிபடப்படுகிறார். இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், பல நூறாண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கிறது தான். இருந்தாலும் இதெல்லாம் யாரும் சிந்தி இப்போ ஓரளவுக்கு சிந்திக்கணும் இல்லையா நம்ம அதெல்லாம். காற்றின் சக்தியாக வாயு ஸ்தலம் காளஹஸ்தியில் காளச காளஹஸ்தீஸ்வரராக வழிபடப்படுகிறார். ஆகாய சக்தியாக ஆகாஷ் ஸ்தலம் சிதம்பரத்தில் நடராஜராக எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். அப்போ இந்த பஞ்சபூதங்களுக்கு அதிபதி யார்? சிவன் தான். அந்த சிவன் சிவன் அந்த ஒவ்வொரு சக்திக்கும் அதிபதியாக நாம் அவரை வண அந்த ப அந்த சக்திகளை வணங்குவதற்காக யாரை வணங்குகிறோம்? சிவனை வணங்குகிறோம். இந்த பஞ்சபூத ஸ்தலங்களில் நீங்கள் யாரை வணங்குகிறீர்கள்? சிவனை வணங்குகிறீர்கள். அந்தந்த சக்திகளாக வணங்குகிறீர்கள். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இதில் சில மூட நம்பிக்கைகள் நிறைய இருக்கு. இன்னொரு ஒரு இதில் ஒரு ஒரு சாம்பிள் கொடுக்குறேன்னா நேரம் இல்லை. கைலாயம், எம்பெருமான் வாழக்கூடிய இடம் கைலாயம். கைலாயத்தில் புராணங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பூதங்களும் பூதகணங்களும் இருப்பதாக சொல்லுகிறார்கள். கைலாயத்தில் பூதங்களும் பூதகணங்களும் இருப்பதாக, ஆயிரக்கணக்கான பூதங்களும் பூதகணங்களும் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அந்த பூதகணங்கள் எப்படி இருக்கும் அது சினிமா பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு காட்டு மிராண்டி மாதிரி கண்ணங்கரேன்னு ஒரு அரைக்குறை அந்த இலை இலை மாதிரி ஒரு ஆடையை உடுத்துக்கிட்டு, பல்லு ரெண்டு இப்படி வெளியில் நீட்டிக்கிட்டு, முரட்டுத்தனமா, கையில் அந்த ஒரு வினோதமான கத்தி, அகலமாக இருக்கும் கத்தி, கதை, இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிற பூதகணம், பூதங்களும் பூதகணங்களும் அப்படி இருக்கிறதா சித்தரிக்கப்பட்டிருக்கு. காட்டு மிராண்டிகள் மாதிரி சித்தரிக்கப்பட்டிருக்கு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவர் பஞ்சபூதங்களுக்கு அதிபதி. அந்த இந்த பூதங்கள் இல்லை, அது பஞ்சபூதங்களுக்கு அவர் அதிபதி. பஞ்சபூதங்களை தான் அங்கே வேலை செய்கிறத தவிர இந்த மாதிரி அந்த காட்டு மனுஷனுங்க மாதிரி ஒரு ஆயிரக்கணக்காக பூதங்களும் பூத கணங்களும் அங்கே இல்லை. ஆனால் நம்ம எதனா கைலாயத்தை சித்தரிக்கணும் ஒரு சினிமாவிலேயோ இல்லைங்கள வேற ஒரு புராணத்திலேயோ இதில் சொல்ல போனால் என்ன நடக்குது? நிறைய பூதகணங்களும். அப்படி ஒரு பூதகணங்கள் தான் அவங்களுக்கு யார் சம்பளம் கொடுக்கறதுக்கு? அவங்களுக்கு ஒய்ஃப் இருக்கா, குடும்பம் இருக்கா, அவங்க இன்னொரு பூதகணங்களை பெற்றெடுக்குமா? இதெல்லாம் நமக்கு தெரியும். அதுக்கெல்லாம் கேள்வி பதில் கிடையாது இல்லையா? அதனால அந்த மாதிரி இல்லவே இல்லை. இது ஒரு மூட நம்பிக்கை, இது ஒரு வேடிக்கையாகவும் இருக்கு. பூதங்களை பூதநாயகன் கண கணங்களுக்கு அதிபதி. பூத பூதநாயகன் என்பது பூதங்களுக்கு நாயகன் பூதநாயகன், கணங்களுக்கு அதி பதி கணபதி, பதி அதாவது கணங்களுக்கு பதி. இது என்ன கணம் என்ன பூதம் என்ன? பூதத்துக்கும் கணத்துக்கும் என்னையா வித்தியாசம்? அது எப்படி இருக்கும்? அதில் சின்ன சின்னதாக இருக்குமா, இல்லை இது பெருசா இருக்குமா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சபூதத்தை எடுத்துக்கொண்டால், ஒரு பூதத்தை எடுத்துக்கோங்க, ஒரு பஞ்சபூதத்தில் ஒரு பூதத்தை எடுத்து நெருப்பு எடுத்துங்களேன். அது அந்த நெருப்பு இங்கு இந்த உலகில் எந்தெந்த மாதிரி அது செயல்படுகிறது? உடலில் வெப்பமாக செயல்படுகிறது. ஒரு அகல் விளக்கில் அது ஒளியாக செயல்படுகிறது. ஒரு அடுப்பில் அந்த வெப்பம் அது நமக்கு சமையல் செய்வதற்கு உதவுகிறது. இங்கு ஒளியாக உதவுகிறது, அங்கு சமையல் செய்யறதுக்கு அது வெப்பத்தை பயன்படுத்துகிறோம். முடிவில் நம்ம உடலை கொண்டு போய் எரிச்சிடுறாங்க. அதால் எரிதல், ஒளிர்தல், வெப்பம்.
இவையெல்லாம் அக்னி பகவானின் கணங்கள். அக்னி அக்னி பகவானின் கணங்கள் என்றால் அவருடைய ஒவ்வொரு உருவங்கள், ஒவ்வொரு சூழ்நிலையில் ஒவ்வொரு உருவத்தை, ஒவ்வொரு ஒரு சக்தியை, சக்தியின் அளவு மாறுபடுகிறது. அந்த மாறுபட்ட சக்திகள் சூழ்நிலைக்கு ஏற்ப வேலை செய்வதால் அவைகள் கணங்கள் என்று அழைக்கப்படுகிறது. அது இல்லாமல் அந்த அந்த கணங்கள் இல்லை. அதனால சிவபெருமானின் பிள்ளையான மூத்த பிள்ளையான கணேசர் கணபதி, கணங்களுக்கு அவர் பதி. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவர் பதி, பெரிய விஷயத்துக்கு மொத்தமாக இவர் பதி. பூத நாயகன் இவருக்கு அவர் கீழே வச்சுட்டு இருக்கார் இந்த மாதிரி கணபதியை. அதனால ஒவ்வொரு சக்தியும் பல கணங்களாக செயல்படுகிறது உலகில். அது எந்த கணம் நமக்கு உதவுமோ அதை நாம் பயன்படுத்திக் கொள்ளுகிறோம் இல்லையா?